அம்மையினுடைய கருணை
நம பார்வதி
போற்றி. ஓம் நம சிவாய.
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 வான்முகில் வளாது பெய்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க,
குறைவிலாத உயிர்கள் வாழ்க.
வாழ்க, மாமரை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம சிவாய.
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 தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருள் பெரும் கருணையை நாம் அனைவரும் பெரும் வண்ணமாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவின் பெரும் கருணை எல்லா பக்தர்களுக்கும் துணை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம். இன்னும் சில நிமிடத்திலே மேலே எல்லா கோபுரத்துக்கும் தீபாராதனை காட்டப்படும். அந்த தீபாராதனையை பக்த பெருமக்கள் இருந்த இடத்திலிருந்தே எடுத்துக்கொண்டு பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக ஒவ்வொருவராக இங்கிருந்து செல்ல வேண்டும். இதோ அங்கே விமானத்திலே அம்மனுடைய விமானத்தின் அருகிலே தீபம் காட்டப்படுகிறது. உலகம்மையாரினுடைய விமானத்திலே தீபம் காட்டப்படுகிறது. மேலே நமக்கு ராஜகோபுரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. அதையும் நாம் ஒவ்வொருவரும் பார்த்து இறைவனுடைய பேரருள் பெரும் கருணையை பெற்று உய்யுமாறு அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாம் அல்ல அம்பிகையினுடைய அருள் நம் எல்லோருக்கும் வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு ரசித்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் அல்ல காசி விஸ்வநாதர் முக்தி தலங்கள் அனைத்திலும் சென்று வழிபட்ட பலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலமாக விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதரினுடைய பேரருள் பெரும் கருணை நாம் எல்லோருக்கும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளலாம்.
பவாய தேவாய நமः, சர்வாய தேவாய நமः, ஈசானாய தேவாய நமः, பசுபதேர் தேவாய நமः, ருத்ராய தேவாய நமः, ருத்ராய தேவாய நமः,
இங்கே சிறப்பாக ராஜகோபுரத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஸ்தூலலிங்க பரமேஸ்வராய நமः. தூபமார்கிராபயாமி. சகலவாத்தியம்.
சகல வாத்தியம்.
கதலீபலதாம்பூலாதிகம் விசேஷ
நிவேதயாமி.
முருகனுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஆசமனீயம் சமர்ப்பயாமி.
முருகப்பெருமானுடைய சன்னதியிலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
ஹர நம பார்வதி
மூலஸ்தான விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
போற்றி.
தமீஷா நஞ்சகதஸ்தஸ்து சஸ்பதிம் பிரியஞ்சன்மவச மஹே வயம் போஷாணோ யதா வேத சாமசத்ருதே ரக்ஷிதா பாயுரதப்தஸ்வ.
ராஜகோபுரத்திலிருந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. எல்லாரும் இருந்த இடத்துல இருந்து அப்படியே தொட்டு கும்பிட்டுக்கோங்க.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
எல்லா அருளும் எல்லா பக்தர்களுக்கும் கிடைத்து நாடும் வீடும் நாமும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல காசி விஸ்வநாத பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கொன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லாம் வல்ல காசி விஸ்வநாதருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறிமுகம் வாழ்க, வெப்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கையை வாழ்க, யானைதன் நலங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். பாலமுருகனுடைய அருளும் நம் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, அகில உலகத்துக்கும் அன்னையாக விளங்குகிற அன்னை உலகம்மையினுடைய அருளும் நம் எல்லோருக்கும் துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் ஆங்காங்கே வந்து தீர்த்த பிரசாதம் தெளிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து அதை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு, இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் உங்களோடு கலந்து கொண்டதிலே பெரும் மகிழ்ச்சியும் மிகுந்த மன மகிழ்ச்சியும் அடைந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.
ஹலோ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சத்குருவாய் வந்தன் நற்றமிழில் கலந்து நிற்கும் பத்தரமே விக்ன விநாயகனே சரணம். சொற்பதமாய் சுந்தரமாய் திரு உலகம்மன் நாமம் சொல்ல அற்புதமாய் அருள் வழங்கும் ஞான விநாயகனே சரணம் சரணம் என்று வேண்டி, நமது பரதகண்டத்திலே தமிழகத்திலே மங்கா புகழ்மிக்க தென்காசி மாவட்டம் தென்காசி நகரில் பராக்கிரம பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட ஆலயம்.